அப்படிங்கும்போது ஆன்லைன்ல முடிஞ்ச வரைக்கும் நாங்க ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆனா அடுத்த டைம்ல அதிகமா ஆன்லைன்லயே பண்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறோம். ஏன்னா நேரடி இருந்தா கொஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் டைரக்டா போகும் அப்படிங்கிறதுக்காக அதை தான் நம்ம அதிகமா ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கறதான். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நேரடி வகுப்பாகட்டும், அதே மாதிரி ஆன்லைன்ல எந்த முறைகள்ல கேட்டாலும் வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்டவங்களுக்கும் அதுக்கான ப்ரொசஸ் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு, இப்போ குபேர ரகசிய வகுப்பு அப்படிங்கிற இந்த நான்காவது வகுப்பு ஆரம்பிக்கக்கூடிய தருணம். இந்த டைம்ல இறைவனுடைய சங்கல்பத்தோடு இங்க இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் நம்மளுடைய வாழ்வாதாரத்துல அடுத்த மூமெண்ட்டுக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் நம்ம எல்லாருமே செயல்படக்கூடிய தன்மை. அதுல இந்த வகுப்பு உங்களுக்கு நிச்சயமா ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்றதான். அதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. நாங்க எங்கள் முறைகள் ரீதியாக நம்ம ஆன்மீக ரீதியான ஒரு வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு பின்பு நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். சரிங்களா? ஓ ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமகே கவிं கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம் பிரணோ தேவி சரஸ்வதி வாஜ பிர்வாஜினீவதி தீநாமவேத்ரயவதோ கணேசாய நமஹ. சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. மனப்பூர்வமா உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு கிளாஸ்க்குள்ள நம்ம போவோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குபேர ரகசிய வகுப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஜோதிடர்களா நாங்க வந்து கருத்தரங்கமா பண்ணி இந்த வகுப்பை நமக்குன்னு தனித்துவமா இண்டிவிஜுவலா பண்ணிட்டு இருக்கிறோம். இதோட நாலாவது முறைன்னு சொல்லியிருக்கோம். அதை நம்ம டீம் ஒர்க்கா நாங்க பண்றோம். நாலு பேர் சேர்ந்து நண்பர்களா நாங்க எடுத்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது ஏன் நாலாவது வகுப்பு நம்ம இங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்ல பண்ணும்போது நம்ம கிட்ட கிளாஸ்ல அட்டன் பண்ணவங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தொகை. உண்மையிலேயே அவங்க பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து அவங்களுடைய கடன் அடைச்சி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துச்சுன்னு சொல்லும் போதுதான் அவங்க கொடுத்த உத்வேகத்தை தான் அடுத்தடுத்த கிளாஸ் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சோ இந்த கிளாஸ்ல நீங்க கொடுக்கக்கூடிய ரெமெடி அப்படிங்கும் போது கண்டிப்பா அடுத்தடுத்த கிளாஸ்ல
இல்லை சார், அப்படியே
இல்லை
எங்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய தன்மையா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க.
இல்லை நம்ம கையில் அப்படியே செல் எடுத்து அப்படியே ஆளை அப்படியே காமிச்சிடுறீங்களா?
மீண்டும் ஏதாவது சந்தேகம்னா எங்க கிளாஸ்ல தாராளமா கேட்டுக்கலாம்.
இல்லை
அதனோட எங்க நாலு பேர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல குபேர ரகசிய வகுப்பு அப்படிங்கும் போது நாங்க ஒரு அறக்கட்டளையா ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு முறையா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுதான்.
நம்ம மட்டும் இருக்கிற மாதிரி வீடியோ எடுத்து.
அதுல இந்த கிளாஸ் உடைய ஆசிரியரா பாத்தீங்கன்னா நமது குபேர கலச அறக்கட்டளையின் செயலாளராக இருக்கக்கூடிய குமார் சார் அவர்கள் தான் இந்த கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வோம். சார் அவர்களை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போற்றுமாறு பாலமுருகேஸ்வரர் சார் மற்றும் துணைத் தலைவர் லக்ஷ்மண் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க.
Thank you.
அவங்க எடுத்துருவாங்க. அடுத்ததா நமது குபேர கலச அறக்கட்டளையின் பொருளாளர் பால முருகேஸ்வரர் சார் அவர்களை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை போற்றுமாறு குமார் சார் மற்றும் லக்ஷ்மண் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கேருந்து இருக்கிறது?
நானே எடுத்துக்கிறேன்.
அடுத்ததாக நமது குபேர கலச அறக்கட்டளையின் துணை தலைவர் லக்ஷ்மண் சார் அவர்களை கௌரவிக்கும் விதமாக பாலமுருகேஸ்வர் சார் மற்றும் குமார் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.